அசலாமலை உங்கள் மீது இறைவன் அமைதியை பொழிவானாக மனிதர்களே உங்கள் அனைவரையும் ஓர் உயிரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள் அந்த ஓர் உயிரிலிருந்து துணையை படைத்து இருவரின் இணைப்பில் இருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் உலகில் நாம் பரவச் செய்தோம் என்று இறைவன் சொல்கிறான் உலக மக்கள் அனைவருமே ஓர் தாய் ஓர் தந்தையிலிருந்து இருந்து வந்தவர்கள்தான் அனைவருமே இரத்தத்தின் அடிப்படையில் உறவுகள் தான் எனவே நாமோ சாதி மத மொழி இன தேசிய வெறியிலிருந்து மக்களையும் பாதுகாப்பதற்காக நாம் தொடங்கி மனிதர் கட்சியை இருந்தோம் இதன் வரையும் அதன் அடிப்படையிலேயே நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் நீங்கள் நேசிக்கும் பொருளை தானம் செய்யாதவரை நன்மையை அடைய முடியாது என்று இறைவன் சொல்கிறான் என் சகோதரன் ரத்தம் என்னுடைய உடம்பில் என் ரத்தம் சகோதரனோட உடம்பிலும் என் சித்தப்பாவுடைய ரத்தம் பெரியப்பா உடம்பிலும் பெரியப்பாவுடைய ரத்தம் சித்தப்பாவுடைய உடம்பிலும் அந்த ரத்தத்திற்கு மட்டும்தான் சாதி இல்ல மதம் இல்லை மொழி இல்ல இனம் இல்ல தேசியம் இல்லை அனைவருமே ஓர் தாயுடைய இரத்தத்திலிருந்து ஓர் தாய் தந்தையுடைய இரத்தத்திலிருந்து வந்தவர்கள்தான் எனவே இதன் அடிப்படையிலும் வருகிற நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கட்சியும் தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்துற மாபெரும் ரத்த தான முகாம் அதிராம்பட்டினம் ஐஷா மகளிர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது அனைவரும் கலந்துக்கோங்க அனைவரும் கலந்து இறைவனுடைய அருளை பெறுவோம் நம் அனைவர் மீதும் இறைவன் அமைதியை பொழிவானாக அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஒரே இறைவனின் திருப்பெயரால் மனிதர்களே உங்கள் அனைவரையும் ஓர் உயிரிலிருந்து படைத்த அந்த ஒரே இறைவனுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அந்த ஓர் உயிரிலிருந்து அதன் துணையை படைத்து அந்த இருவரின் இணைப்பில் இருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் நாம் உலகில் பரவச் செய்தோம் என்ற இறுதி இறைமறையின் முழக்கத்தை நெஞ்சில் சுமந்து சாதி மத மொழி இன தேசிய வெறியிலிருந்து மனித குலத்தை பாதுகாத்து ஓரிரை புகழோடு மனிதம் பேசக்கூடிய ஒரு திருக்கூட்டத்தை அரசியல் படுத்தி அதிகாரத்தில் அமர வைப்பதே நாம் மனிதர் கட்சியின் தலையாய நோக்கமாகும் எனவே அதன் அடிப்படையில் மனிதர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கக்கூடிய உறுதி கொடை இரத்த தானம் செய்து இந்த வடிவத்திலும் சமத்துவம் பரப்புவோம் என்று நாம் மனிதர் கட்சி மனித குலத்திற்கு அழைப்பு விடுக்கிறது இவன் நாம் மனிதர் கட்சி புகழ் ஓங்குக மானோட ஒற்றுமை வெல்க